இது பால் பண்ணைக்கு போகிற வழி. இதான் குடோன் ஸ்டாப்புன்னு சொல்லுவாங்க. இது புது ரோடு. இதுதான் குடோன் ஸ்டாப்புன்னு சொல்லுவாங்க. இந்த இடம்தான். பதிமூணாயிரத்தி எண்பது சதுரடி பட்டா இடம், மூவாயிரம் சதுரடி புறவடை வருது. அதிலிருந்து இது வரலும் இந்த அது வரலும் ரோடு பாயிண்ட்டு. உள்ளே அப்படியே கிராஸாக போய் அப்படியே பில்டிங் ஒட்டி வருது. இந்த பில்டிங் வருது, இபி லைன் இருக்குது. ஒரு சதுரடி மூவாயிரம் ரூபா சொல்கிறாரு. முன்ன பின்ன உட்காந்து பேசினா ரேட்டு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிரையத்தை பொறுத்து விலையும் குறையும். இந்த ரோட்டில் தான் போகணும் மெயின் ரோட்டுக்கு. டிஎஸ்கே மண்டபத்துக்கு எதிர்த்த ரோடு.